வாழ்க்கையில் யாரும் உங்களிடம் சொல்லாத ஒரு உண்மை உண்டு. நீங்கள் பல வருடங்கள், சில சமயங்களில் முழு வாழ்க்கையையே உண்மையிலேயே முக்கியமில்லாத விஷயங்களில் வீணடிப்பீர்கள். மக்களிடம் நம்பிக்கை வைப்பீர்கள். அவர்கள் உங்களை காயப்படுத்துவார்கள். வாழ்க்கை ஒரு நாள் உங்களை அடித்து விழுக்கும். அப்போதேதான் பாடம் புரியும். ஆனால் ஏன் அந்த அளவுக்கு காத்திருக்க வேண்டும்? இன்று நான் பகிரப்போகிறேன் பெரும்பாலோர் மிகவும் தாமதமாக கற்றுக்கொள்ளும் 8 முக்கிய வாழ்க்கை பாடங்களை. இது சீரற்ற விஷயம் அல்ல. பிரபஞ்சமோ அல்லது இந்த ஆல்கோரிதமோ உங்களை இங்கே கொண்டு வந்தது. நீங்கள் வாழ்க்கையை புத்திசாலித்தனமாக வாழத் தயாராக இருப்பதற்காக. பாடம் 1. மக்கள் உங்களை இழந்த பிறகே மாறுவார்கள். நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள், புரிந்து கொள்ள சொல்லுகிறீர்கள். ஆனால் அவர்கள் மாறமாட்டார்கள் வரை நீங்கள் விலகும் வரை. அவர்கள் உங்களின் மதிப்பை உணர்வது உங்களை இழந்த பின்தான். சில சமயம் அமைதியாக விலகுவது பேசுவதைக் காட்டிலும் சக்தி வாய்ந்தது. பாடம் 2. நேரமே உங்கள் உண்மையான செல்வம். பவுண்டுகள் மீண்டும் சம்பாதிக்கலாம். ஆனால் நீங்கள் இழக்கும் நேரம் ஒருபோதும் திரும்பாது. நீங்கள் யாருடன் செலவிடுகிறீர்கள் என்பதே உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். டைம் is மணி என்று சொல்வார்கள். தவறு. டைம் மணிவதை விட மதிப்பு மிக்கது. பாடம் 3. தோல்வி வெற்றிக்கு எதிரி அல்ல, அது அதன் ஒரு பகுதி. வெற்றியாளர்கள் தோல்வியை தவிர்க்கவில்லை, அதை வரவேற்றார்கள். அவர்கள் வேகமாக விழுந்தார்கள், வேகமாக எழுந்தார்கள். அதுவே வித்தியாசம். நீங்கள் விழும்போது ஏன் நான் தான் என்று அல்ல, இனி என்ன என்று கேளுங்கள். பாடம் 4. அனைவரும் உங்கள் வாழ்க்கையில் இடம்பெற தகுதியுடையவர்கள் அல்ல. உங்கள் 20ஆம் ஆண்டுகளில் அனைவரையும் மகிழ்விக்க விரும்புவீர்கள். உங்கள் 30களில் உணர்வீர்கள், அமைதிதான் உண்மையான செல்வம். உண்மையான அறிவு என்றால் இல்லை என்று சொல்லத் தெரிந்திருப்பது. பாடம் 5. நீங்கள் தாங்கும் அளவுக்கு வாழ்க்கை உங்களை நடத்தும். நீங்கள் மரியாதை இல்லாமையை தாங்கினால் அதேதான் தொடரும். நீங்கள் வரம்புகளை அமைத்தால் வாழ்க்கை அதை மதிக்கும். நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு உலகம் உங்களை நடத்தும். பாடம் 6. மிக கடினமான போராட்டங்கள் அமைதியில் நடக்கின்றன. யாரும் பார்க்காத நேரங்களில்தான் வலிமை உருவாகிறது. அந்த இரவுகளில் நீங்கள் உங்களையே கட்டி எழுப்புகிறீர்கள். வெற்றி சத்தமாக இருக்கலாம், ஆனால் வளர்ச்சி எப்போதும் அமைதியானது. பாடம் 7. அனைவரும் உங்களை புரிந்து கொள்ள வேண்டியதில்லை. அனைவரும் உங்கள் கனவின் அளவுக்கு பார்க்க முடியாது. அது சரி. நீங்கள் உங்களை புரிந்து கொண்டால் போதும். பெரும்பாலோர் உங்களது பார்வையை குறை சொல்வார்கள், ஏனெனில் அவர்கள் தங்கள் திறனை பார்க்கவில்லை. பாடம் 8. வாழ்க்கை உங்களுக்கு நீங்கள் தகுதியானதை அல்ல, நீங்கள் கோரும் அளவுக்கு தரும். நீங்கள் நலமாக இருக்க வேண்டும் என்று விரும்புவது போதாது, நீங்கள் அதை கோர வேண்டும். வாழ்க்கை நம்பிக்கைக்கு அல்ல, தெளிவுக்கு பதில் அளிக்கிறது. நீங்கள் நான் இவ்வளவு போதும் என்றால் வாழ்க்கை அதே அளவுக்கு தரும். இந்த 8 பாடங்களின் மையம் என்ன தெரியுமா? ஓனர்ஷிப். நீங்கள் உங்கள் நேரத்தையும் முடிவுகளையும் ஆற்றலையும் கட்டுப்படுத்த வேண்டும். ஏனெனில் நீங்கள் உங்களை பொறுப்பேற்ற நேரத்தில் வாழ்க்கை மாறுகிறது. பெரும்பாலோர் தங்கள் வாழ்க்கையை வருத்தத்தோடு முடிக்கிறார்கள். அவர்கள் தோல்வியால் அல்ல, தயக்கத்தால். ஒரு நாள் ஆரம்பிக்கிறேன் என்ற அந்த வாக்கியம் மிகுந்த உயிர்களை நசுக்கியது. சிறந்த நேரம் என்றே இல்லை. இப்போதே சரியான நேரம். நீங்கள் 20ஆம் ஆண்டில் இருந்தால் கற்றுக்கொள்ளத் தொடங்குங்கள். 30 வினாடிகளில் இருந்தால் செயல்படுத்தத் தொடங்குங்கள். 40 அல்லது 50களில் இருந்தால் மறுபடியும் கற்றுக்கொள்ளுங்கள். எப்போதும் தாமதம் இல்லை. ஏனெனில் விழிப்புணர்வு வந்தவுடன் வாழ்க்கை நீளமாகிறது. ஒவ்வொரு நிமிடமும் மதிப்புடையதாகிறது. ஒரு நாள் மக்கள் உங்கள் பதவியை மறந்து விடுவார்கள். உங்கள் சொத்தை, சம்பளத்தை மறந்து விடுவார்கள். ஆனால் அவர்கள் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள் நீங்கள் அவர்களை எப்படி உணர வைத்தீர்கள் என்பதை. அன்பாக இருங்கள், ஆனால் பலமாகவும் இருங்கள். மன்னிப்பும் இருங்கள், ஆனால் அறிவுடன். முக்கியமாக விழித்திருங்கள். பெரும்பாலோர் தங்கள் வாழ்க்கையை உறங்கியே கழிக்கிறார்கள். நீங்கள் அப்படியில்லை. இது சீரற்ற விஷயம் அல்ல. பிரபஞ்சமோ அல்லது இந்த ஆல்கரிதம் ஓ உங்களை இங்கே கொண்டு வந்தது. நீங்கள் இனி வாழ்வை உண்மையாக வாழத் தயாராக இருப்பதற்காக. கருத்துக்களில் சொல்லுங்கள், இந்த 8 பாடங்களில் எது உங்களை அதிகம் தாக்கியது? மேலும் Mindset, Growth மற்றும் லைஃப் பற்றிய வீடியோக்களுக்கு Subscribe செய்யுங்கள்.